பொதுவாக இந்த சத்தியம் என்பது நம்முடைய வாழ்க்கையில அறிந்து கொள்வது மாத்திரமே மெய்யான விடுதலை கொடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். It will make you free. ஏன் சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது? அப்ப நம்ம விடுதலையாக இல்லையா? இன்றைக்கு சிறைச்சாலையில் எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து விடுதலை குறித்து பேச சரியான ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில விடுதலை குறித்து பேச வேண்டியதனுடைய அவசியம் என்ன? இந்த வேதம் சொல்லுகிற இந்த விடுதலை என்பது இந்த மனித சிறைச்சாலையை விட உன்னதமான ஒரு விடுதலை. என்ன கேட்டால், மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு அடிமை என்பதை வேதமானது தெளிவாய் சொல்லுகிறது. தேவன் மனிதனை படைத்த பொழுது அவ்விதமாக படைக்கவில்லை. தேவன் மனிதனை படைத்த பொழுது அவனை சுயாதீனத்தோடு கூட தான் படைத்தார். இந்த ஆதியாகமம் என்ற புத்தகத்தை இந்த வேதத்திலேயே இல்லைன்னா நம்ம நிறைய காரியங்களை அறிந்து கொள்ளவே வாய்ப்பில்லைங்க. ஆகவே மனிதனுடைய வாழ்க்கையில இந்த விடுதலை என்பது ஒரு அசாதாரணமான ஒரு விடுதலையும் உன்னதமான மகத்துவமான ஒரு விடுதலையுமாக இந்த வேதம் சித்தரிக்கிறது. அப்போ மனிதன் என்பவன் யார் என்பதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? Is a fallen man அப்படின்னு வேதம் சொல்லுது. விழுந்து போன ஒரு மனிதன் என்று வேதம் சொல்லுகிறது. Is a sinful man அப்படின்னு பைபிள் சொல்லுது. பாவ தன்மை உள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறது.